Daily craft, art, life quotes இப்படியே பார்த்துட்டு இருந்தீங்க வைங்களேன், போர் அடிக்கும். இன்னைக்கு ஒரு recipe பார்க்கலாம், ஓகேவா? யாரோட குழந்தையாவது வாழைக்காய் சாப்பிடலன்னு வைங்களேன், இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க, கண்டிப்பா சாப்பிடுவாங்க. என் குழந்தைங்களை நான் இப்படி தான் சாப்பிட வச்சேன். வாங்க வீடியோ பார்க்கலாம்.
நான் இன்றைக்கி 5 வாழைக்காய் எடுத்துருக்கிறேன். தோலை ஃபஸ்ட்டு சீவிடலாம். அதுக்கப்புறம் தண்ணியில் வாஷ் பண்ணி நாம் வந்து ஸ்லைஸாக அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, வாழைக்காய் சீவுறதுக்கு உதவுற கத்தி மாதிரி நம்ம பக்கத்துலேயே சில கத்திங்க இருப்பாங்க. நமக்கு உதவுறேன் உதவுறேன்னு சொல்லி நிறைய இடத்துல ஆப்பு வைப்பாங்க. அப்படிப்பட்டவங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் பார்த்தே நடந்துக்கோங்க. ஓகே, நம்ம இப்போ ஸ்லைஸாக சூப்பராக கட் பண்ணியாச்சு அழகாக. நம்ம இப்போ மசாலா ரெடி பண்ணிடலாம். நார்மலாக எல்லா வெஜிடபிள் ஃப்ரைக்கும் பண்ணுற மாதிரி தான் பண்ண போகிறோம். ஆனால் எக்ஸ்ட்ரா 1-2 திங்ஸ் ஆட் பண்ணுவோம். இந்த மாதிரி வாழைக்காவை கட் பண்ணிவிட்டு நீங்கள் மஞ்சள் போட்டு லைட்டாக சால்ட்டும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து கொடுத்தாலே நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு பிள்ளைங்களுக்கும் பிடிக்கும். இப்போ நாம் மஞ்சள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சால்ட் சேர்க்குறோம், நம்ம தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம், கொஞ்சோண்டு கொரியண்டர் பவுடரும் சேர்த்துக்கலாம். ஓகேவா? அப்புறம் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஐக்கானோட. அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சம் அரிசி மாவும் சேர்க்குறேன் இதில். இதை நாம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க, ஏன்னா அரிசி போட்டிருக்கனால அது கொஞ்சம் திக்காகும். அதனால் தண்ணி சேர்த்தோன்னா சாஃப்டாயிரும். அப்புறம் நல்லா கிளறி விட்டு மசாலா எல்லா இடமும் படுற மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு சூப்பராக அதை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம்.
ஃப்ரை பண்ணிடலாமா? அரை மணி நேரம் ஆயிடுச்சு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பாய்.